வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வேலையிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ப்ரொமோஷனாக இருக்கட்டும், ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ வேலை மாற்றமாக இருக்கட்டும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்காம இருந்ததுன்றது அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு அது வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டை தர மாதிரி நினச்சிட்டு உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஒரு கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது. பேசாமல் மௌனமாக இருந்தீங்கனாலே இந்த வைகாசி மாதம் மிகப்பெரிய அனுகூலமான பலனை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம வருட பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான் பல்வேறு கோணங்களில் ஆய்வு பண்ணியிருக்கோம். சரி, மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா வருடத்தை விட மாதமும், மாதத்தை விட வாரமும், வாரத்தை விட தினமும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் பேஸில் தான் உங்களுக்கு பலாபலன்களே நடக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கிறோம், என்ன மாதிரியான தன்மையில் இருக்கணும் நம்ம வந்து காலண்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு நன்மை, வெற்றி, பயணம் அப்படின்னு சம் சின்ன க்யூரியாசிட்டி, இன்றைய நாள் எப்படி போகும் நமக்கு அப்படின்றது. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம இருக்குதோ, அமைப்பு இருக்குதோ அதன் அடிப்படையில் சொல்கிறதும், அல்லது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றதும் சில பதிப்பகங்களோ அல்லது சில மீடியாக்களோ பண்ணுற ஒரு விஷயம். அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்ததும் துக்கம், துயரம், துன்பம் அப்படின்னு போடாமல் ஒரு பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் அடிப்படையில் உண்மையிலே அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. நம்ம காலையில் பார்த்துருப்போம், வெற்றின்னு போட்டிருக்கோம், அல்லது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் தண்டம் கட்டியிருப்போம், என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் அவமானப்பட்டிருப்போம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதெல்லாமே உண்மையாக அப்படின்னா உண்மைன்றது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தராங்களோ ஒழிய, ஆனால் ரியலாக என்னன்னாக்கா கோள்கள் எப்படி பட்ட தன்மையெல்லாம் அன்றைக்கி பிறக்குதோ அதன் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நடக்கும். அப்போ தினசரி நடக்கிறதுக்கும், வாரத்துக்கு நடக்கிறதுக்கும், மாதத்துக்கு நடக்கிறதுக்கும், வருடத்துக்கு நடக்கிறதுக்கும் அந்த நேரத்தில் எப்படி உதய லக்னம் வருது, அன்றைக்கு உள்ள கிரகநிலைகள் எப்படி. இப்போ பர்த்து சார்ட்டே இருக்குது. பர்த்து சார்ட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோள்கள் மாறினா கூட அதெல்லாம் கோச்சார பலன்றோம். ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பர்த் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது date of birth, time of birth, place of birth, இதில் மூணையும் கணக்கிட்டு துல்லியமாக எழுதப்படக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு பலாபலன்னு சொல்லும். அதான் திசாபத்தியை நிர்ணயம் பண்ணும். அதன் அடிப்படையில் பலாபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் பலாபலன்கள் வரையறுக்கலாம். ஏன்னாக்கா வருட பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் கூட அது எப்படி நடத்தும் அப்படின்றது மாத பலன்கள் தான் நிர்ணயம் பண்ணும். மாத பலன்கள் எப்படி நடத்தும் அப்படின்றத வார பலன்கள் நிர்ணயம் பண்ணும். இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றது இந்த வார துவக்கத்தை மொதல் நாளை வச்சே சொல்லிடலாம். இந்த வாரத்தில் மொதல் நாள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணோம், எப்படி மீதி போகும். ஏன் சமயத்தில் பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் பண்ணதுமே சாட்டர்டே க்ளோஸ் ஆகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சில நாள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப லென்த்தியாக, அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப அது கடன்பட்டாதான் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நாள் எப்படி நீளமாக இருக்குன்றது கடன்காரனுக்கு தெரியும். என்டர்டைன்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் சின்னதாக இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஜாய்ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுறவனுக்கு தெரியும். அதுபோல் தான், அதாவது போதையில் தூங்குறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழிச்சதுமே விடிஞ்சு போயிருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் நம்ம போதையில் இருந்தானே தெரியாது. ஆனால் கடன்காரன் நிறைய பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்கள். ஒரு சண்டை எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து ஒரே நாள் ஸ்டேஷனுக்கு போய், கோர்ட்டுக்கு போய், ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும் பாருங்கள். அப்போ தான் இருக்கும் வாக்குவாதன்றது. ஒவ்வொரு சனத்துக்கும் அதிரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாச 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 வித்தியாசமாக பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் வரப்போ அன்றைக்கி நாளே வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறி போயிடும். இந்த மாதிரி தன்மை. அப்போ ஒரு வாரம் அது மாதிரி இருக்கும், மாதம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை, எப்படிப்பட்ட அந்த மாத பிறப்பு வரப்போ எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிகளும் நல்ல தன்மையில் எப்படி இருக்கும், கெட்ட தன்மையில் எப்படி இருக்கும். கெட்டனாக்கா என்ன, நமக்கு ஆக்சுவலாக என்ன தசாபுத்தி நமக்கு நடக்குதோ அதுதான் நடக்கும். பட் இது சைடு பூஸ்டர் மாதிரி சின்னதாக நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இது மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு அனுமானிக்கிறது தான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்குறப்ப, அதுவும் பிரசனத்தின் அடிப்படையில் இந்த ராசி பலன் நம்ம கணிக்கிறப்ப, இதன் அடிப்படையில் ரிஷப ராசிக்கு இந்த வைகாசி மாதம் எத்தகைய சுப சுப பலன்களை தரும், இப்போ என்ன பாவம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, ஃப்யூச்சரில் என்ன பாவம் செயல்பட போகுது அப்படின்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசென்ட் 6ஆம் பாவம் தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுது மேசத்துக்கு மாதிரியே. ஆனால் ஃப்யூச்சர் அப்படின்றது இந்த வைகாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓவரால் பார்க்குறப்ப அவுட்புட்டு அவுட் ஆன் எப்படி இருக்கும்னாக்கா 10ஆம் பாவம் தான் செயல்படும். 10ஆம் இடத்துல இருக்கிற சனியும் உங்களுக்கு குருசாரம் தான் பெற்றிருக்காரு, அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். இதில் ஒரே ஒரு ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் என்ன அப்படின்னம்னாக்கா, Guru உங்களுக்கு யார்? Guru உங்களுக்கு நெகட்டிவாக பாசிட்டிவாக அப்படின்னு பார்த்தா நியூட்ரல் ஃபெல்லோ. ஏன்னா லாபாதிபதியும் அவர் தான் இருக்கார், ஆனால் அட்டமாதிபதியும் அவராக தான் இருக்கார். ஆனால் லாபாதிபதியை கூட ஒரு பங்கில் சேர்த்துக்கலாம். பட் உங்கள் ராசிக்கு அவர் டெட் அகெயின்ஸ்ட் ஃபெல்லோ. அப்போ ஒரு ஏதாவது ஒரு தீமை வழி ஆதாயங்களோ தீமை வழி ஒரு லாபங்களோ மட்டும்தான் தருவார். அவரை பொறுத்த வரைக்கும், குருவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது திடீர் யோகம்னு இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு லாட்ரியில் விழுது, ஒரு குதிரை ரேஸில் வருது, ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயன்றது ரெகுலராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. டெய்லி நம்ம சீட்டு வாங்குறதுக்கெல்லாம் நம்ம பரிசு தொகை விழுந்துக்கிட்டு இருக்காது, ஆனால் நம்ம வாங்கிட்டே இருப்போம். அப்போ இதன் வழி வரக்கூடிய Guru திசையில் வரக்கூடிய எல்லா விஷயமும் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும், லாபமாக இருக்கட்டும் நட்டமாக இருக்கட்டும், அது அந்த திசையிலேயே உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே காலியாகிடும். காலியாகிடுனாக்கா அந்த டைமில் வாங்கக்கூடிய சொத்து, அந்த டைமில் வாங்கப்பட்ட சொத்துக்கள் அனைத்துமே அது ஜஸ்ட்டு உங்களுக்கு Guru வந்து கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்குமோ இல்லையா. வலிமையாக இருந்தார் அப்படின்னம்னாக்கா, வலிமையாக இருந்தாருன்னா நிச்சயமாக உங்கள் அந்த திசாபுத்தியில் வாங்கக்கூடிய பொருள்கள் பூராமே அதுவே உங்களுக்கு நெகட்டிவாக அல்லது உங்களுடைய அந்த பீரியட் ஆஃப் டைம்லேயே உங்கள்கிட்ட வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குருன்றது ஒரு பாசிட்டிவான, உங்கள் லக்ன ரீதியாக ஒரு சுபராக இருப்பார். உங்கள் ஆனால் அவர் ராசி ரீதியாக அவர் பாப்பராக இருப்பார். லக்ன ரீதியாக சுபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாங்க. வேறு லக்னமாக இருக்கணும், இதே ரிஷப லக்னமாக இருக்கக்கூடாது. இதே ரிஷப லக்னமாக இல்லாமல் ரிஷப ராசியாக இருந்தால் மட்டும்தான் இதை சொல்கிறேன். ரிஷப லக்னத்துக்கு இது பொருந்துமானாக்கா ரிஷப லக்னத்துக்கும் பொருந்தும். ஆனால் நீங்கள் வேறு லக்னமாக இருந்து ரிஷப ராசியாக மட்டும் இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு சுப பலனை தருமா அப்படின்னம்னாக்கா சுப பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் நியூட்ரல் தான். அதாவது பாதி, அதாவது 50-50. நீங்கள் என்னன்னாக்கா ஒரு ஹோட்டல் போகிறீங்க, செலவு பண்ணி சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். அதில் கிடைச்சது அப்படின்றது அந்த நேரத்துக்கு உண்டான திருப்தி தானே ஒழிய அது நீடித்த திருப்தியாக ஒரு 3 நாளைக்கு சேர்த்து நான் சாப்பிட்டு வந்திருக்கேன், ஒரு வாரத்துக்கு தேவையானதை நான் சாப்பிட்டு வந்திருக்கேன்றது உங்களால் ஹோல்ட் பண்ண முடியாது. அவ்வளோதான். அந்த டைம் முடிஞ்சால் அதோட என்டர்டைன்மெண்ட்டும் அதோட ஜாய்ஃபுல் மைண்ட் செட்டோ எல்லாமே போயிடும். அது போல் தான் இது இந்த Guru தசைன்றது உங்களுக்கு தரது. அந்த Guru தசையிலேயே எண்ட் ஆஃப் the பீரியடில் முடிஞ்சிடும். எப்படி ராகு பிறந்ததுமே ராகுவோட திசையிலே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் நல்லாவே எல்லாருக்குமே ராகு கெட்டு போயிருந்தாருனா மட்டும், அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இருந்து ராகு இருந்து அதோட திசை வந்துச்சுனாக்கா மிகப்பெரிய யோகம் ஓப்பனிங்கில் கிடைக்கும். ஒரு 10 to 12 years வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதில் கம்ப்ளீட்டாகவே சோகா பண்ணுவார் ராகு. கேது என்னென்னு பிகினிங் ரொம்ப ரொம்ப வச்சு செய்வார். அதாவது வச்சுனாக்கா நீங்கள் மனுஷனாகவே இருக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவார். ஆனால் க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ட் ஆஃப் the இந்த கிளைமேக்ஸ் மட்டும் நல்லாயிருக்கும் சில படங்களில். அதுபோல் சில படங்களில் ஓப்பனிங் நல்லாயிருக்கும், கிளைமேக்ஸ் சொதப்பலாக இருக்கும். அதுபோல் ராகுன்றது ஓப்பனிங் நல்லாயிருக்கும், எண்டு மோசமாக இருக்கும். கேது வந்து ஓப்பனிங் மோசமாக இருக்கும், எண்டு நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா அதோட புத்திகள் அது மாதிரி வரும். பின்னாடி அது வரக்கூடிய புத்திகள்ன்றது ராகுல பார்த்தீங்கன்னாக்கா எண்ட் ஆஃப் the புத்திஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் தான் வருவாங்க. அப்போ அது வந்து ராகுக்கு டெட் அகேன்ஸ்ட் ஃபெல்லோஸ் 3 பேரும். அப்போ அதோட புத்தியில் அதனால தான் ராகு திசையிலேயே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த டைம் ஆஃப் பீரியட் ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள் பேரில் வாங்காதீங்க. உங்களுடைய ஏதாவது உங்களுடைய ஒய்ஃப் பேர்லேயோ, ஹஸ்பண்ட் பேர்லேயோ, சில்ட்ரன்ஸ் பேர்லேயோ, மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் பேர்லேயோ இது மாதிரி வாங்குங்க. ஏன்னா அந்த டைம் வந்து எங்கே வருது எங்கே போகுதுன்னு. ஏன்னா அது மாதிரி உறவுகளையும் தரும். அது அதாவது ஒரு நேர்முகமான உறவு, மறைமுகமான உறவு எல்லாத்தையும் தரும், பொருள்களையும் தரும், அதிர்ஷ்டங்களையும் தரும். ஆனால் அந்த திசை எண்டுலேயே பார்த்தீங்கன்னாங்க மரணத்துக்கு இணையான ஒரு பிரச்சனைகளையும் தரும். நம்ம இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் வாழ்ந்தது இல்லையே அப்படின்னு வருத்தத்தை அடையிறதுக்கு அளவுக்கு உங்களை வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். நீங்கள் படாத கஷ்டங்களை படுறதுக்கான வாய்ப்பு, படாத அவமானங்களை படுறதுக்கான வாய்ப்பு அந்த மாதிரி அமைஞ்சிரும். அதனால தான் ராகு திசையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓப்பனிங்கில் இருக்கிறத நம்ம செக்யூராக இருக்கணும். செக்யூராக இருந்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. ஆனால் படுறப்படுவீங்க, பட் உங்கள் சொத்து வந்து உங்கள் கை விட்டு போகாது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல எனக்கு Guru உங்களுக்கு ராசியிலே இருக்கார். யாரோட இருக்காருனாக்கா சூரியனோட சேர்ந்துருக்கார். சூரியன் யாருனாக்கா உங்களுக்கு 4 கூடையவர். 2 பேருமே ஒரே ஸ்டார் வேறு, அதை கார்த்திகையில் தான் இருக்காங்க. அப்போ Guru கார்த்திகையில் இருக்கிறது நல்லது, சூரியன் கார்த்திகையில் இருக்கிறது நல்லது. அது ரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் பாதத்தில் தான் 2 பேருமே இருக்காங்க. ராசிக்கு 9ஆம் இடம். அப்போ இடம் விட்டு இடம், அப்போ ஒரு ஏதாவது அடிக்கடி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளோ, ஒரு கோயில் குளம் சார்ந்த விஷயங்களுக்கோ அல்லது ஏதோ ஒரு தண்ட செலவு, கல்யாணம் கச்சேரி அது இதுன்னு போய் ஏதாவது மொய்யாவது வச்சுக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே கொடுக்கும். வைகாசி மாதம் நிறையா திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் இந்த உங்களுடைய ரிலேஷன்ஸ் இது வரைக்கும் நீங்கள் மொய் வாங்கிட்டு இருந்தவங்க நீங்கள் இப்போ மொய்யை நிறையா எடுத்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதுவே கடன் படுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறோம். அதாவது நீங்கள் வாங்கிட்டீங்க, அன்றைக்கி உங்களுடைய தேவைக்கு அவங்க கொண்டாந்து வச்சதாக இருக்கும். அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்ல, ரீப்ளே பண்ணணும்ல. அது பண்ணலனாக்கா அது வந்து அவங்க ஏதாவது நோட்டை போட்டு எழுதி வச்சுக்கிட்டு இவர் தரல இவர் தரல இவர் தரல, அல்லது அன்றைக்கி 10 ரூபா வச்சாங்கன்னாக்கா இன்றைக்கி 20 ரூபா வைக்கணும், இன்றைக்கி அன்றைக்கி அரை பவுன் மோதிரம் போட்டிருந்தாங்கனாக்கா இன்றைக்கி நீங்கள் அதுக்கு வாங்கணுன்னாக்கா இன்றைக்கி டபுள் பங்கு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அன்றைக்கி ஒரு பவுன் மோதிரம் வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னாக்கா அதோட அமௌண்ட் அன்றைக்கி வெறும் 10,000க்கு வாங்கியிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு பவுன் மோதிரத்துக்கு 70,000க்கு வாங்கி வைக்கணும். அப்போ இது மாதிரி வீண் விரயங்கள்ன்றது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நிலையை நாட்டணும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு தன்மைக்கு நீங்கள் செலவு பண்ணி ஆகணும். அதுக்குண்டான செலவுகள் அப்படின்றது அது சுப விரயமாகவே அதிகபட்சம் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் 6ஆம் இடம் தான் கம்ப்ளீட்டாக இப்போ வியாதி வலி ஒரு ஏதாவது ஒரு ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 6 கூடிய சுக்கிரன் இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா 2 5 கூடைய புதனோட சேர்ந்துருக்கார். அப்போ உங்களுடைய சிந்தனை ஒரு மாதிரி இருந்தாலும் சிந்தனை ஸ்தானாதிபதியும் யார் 5 6 சேர்ந்து 12ல் போய் மறையிறது. அவர் 2 பேருமே யார், புதன் அஸ்வினிலையும் சுக்கிரன் வந்து பரணியிலையும் சுயசாரம் பெற்று 12ல் மறையிறது. லக்னாதிபதி எப்பயுமே மறையக்கூடாதுங்க. அது ஒன்று புரிஞ்சுக்கங்க. எப்பயுமே ஜென்ம சாட்டில் என்னன்னாக்கா லக்னாதிபதி வந்து உங்கள் ராசிக்கும் ராசியாதிபதியாக இருந்தாலும் சரி லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி உங்கள் ராசிக்கோ லக்னத்திற்கோ அந்த அதிபதிகள் வந்து 3 6 8 12 இருந்தாம்னாலே அந்த தசாபுத்திகள் இல்லை, எந்த தசாபுத்திகள்லையும் அவங்க தன்னை தானே சர்வே பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் என்னென்னா உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி இந்த மாதம்ன்றது உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உதயமாகுது. உங்கள் சுக்கிரன் 12ஆம் இடத்துல யார் சுயசாரம் பெற்றவராக இருக்கார். அப்போ உங்களாலேயே பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கா, உங்களுடைய ஜாபில் வர்றதுக்கோ, அல்லது நீங்களே க்ரியேட் பண்ணாமல் உங்களுடைய யார் உங்களுக்கு செவ்வாய் இங்கே இருக்கிறது 11ஆம் இடத்துல இருக்கார். யாரோட சேர்ந்துருக்கார்? ராகுவோட சேர்ந்துருக்கார். சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே 12ல் இருக்கிறது அப்படின்றது சிந்தை தடுமாற்றம், சிந்தை குழப்பம், ஒரு விஷயத்தில் தீர்க்கமான முடிவெடுக்க முடியாத தன்மை. இன்னும் சொல்லப்போனால் சைக்காலஜிக்கலாக நீங்கள் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்குறதுக்கான தருணங்களை கூட ஏற்படுத்திடும். அல்லது நீங்கள் அப்படியே நீங்கள் பார்க்காட்டியும் உங்களுக்கு நெருங்கிய உறவுகள், ஏன்னாக்கா உங்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் 4 கூட உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ உங்களுடைய நெருங்கிய உறவினர்களே நீங்கள் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்குறதுக்கோ, அல்லது அவங்க அது சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் வீட்டில் நடக்கிறதுக்கோ, அல்லது ஆஃபீஸில் நடக்கிறதுக்கோ, அல்லது உங்களுடைய அலுவலகத்துலேயோ உங்களுடைய தொழில் கூடங்கத்துலேயோ நீங்கள் எங்கே பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலையோ அது ரிலேட்டடாக சில சப்ஜெக்ட் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் அதுவே உங்களுக்கு சில விஷயங்கள் நமக்கும் இந்த மாதிரி இருக்குமோ, நாமளும் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்தா என்ன அப்படி மாதிரிலாம் தோன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 6 5 எப்பயுமே ஒரு மனிதனுக்கு 5ஆம் பாவாதிபதி கெடக்கூடாது. உங்களுக்கு புதன் மட்டும் கெடவே கூடாது. புதன் கெட்டானாக்கா நீங்கள் வந்து பணத்தட்டுப்பாடுன்றது வந்துடும். இப்போ அட் ப்ரெசென்ட்டாக தான் ஓடிட்டுருக்கும். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு யோகர், முழு யோகர் அப்படின்னா ரெண்டே பேர் தான் உங்களுக்கு, புதனும் சனியும் தான். ஏன்னா அவர் வந்து கேந்திர குணாதிபதி, மிகப்பெரிய அளவில் யோகர் சனி. அது குருசாரம் பெற்றிருக்கிறதுனால இப்போ அட் ப்ரெசன்ட் இந்த அவர் வந்து குருவோட ஸ்டாரில் இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் புதன்றது 2 5 குடைவர் தன பஞ்சமாதிபதி. அவங்க 2 இவர் ஆட்சி பலம் பெற்று சனி வந்து 10ல் இருக்கிறது மிகப்பெரிய வேலை. வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், உங்கள் நீங்களே பிடிக்காத மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் வேலையிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ப்ரொமோஷனாக இருக்கட்டும், ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ வேலை மாற்றமாக இருக்கட்டும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், இதெல்லாம் கிடைக்காம இருந்ததுன்றது அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு அது வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு தர மாதிரி நினச்சிட்டு உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு ப்ளஸ்ஸு உங்களுக்கு. ஏன்னா இந்த இடத்துல ராசிலேயே சூரியன் ப்ளஸ் குரு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். குரு லக்னத்தில் இருந்தாலோ ராசியில் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் தான். ஒரு நல்ல ஒரு ஜெனுவனான ஃபெல்லோன்னு அர்த்தம். இந்த டைம் மாதம், இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கௌரவமான மாதமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்களுடைய இன்டர்னல் வைஸு, உங்களுடைய டிப்ரெஷன், ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன், நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு உங்கள் மனசுக்கு நீங்கள் அதாவது எதிராக, அதாவது மற்றவங்க கூட அந்த தப்பான கண்ணோட்டத்தில் மற்றவங்க கூட அந்த ஒரு நீங்கள் ஒரு செயலையோ உங்களுடைய சிந்தனையோ உங்களுக்கு தவறாக கூட எடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கனாக்கா குழப்பத்தில் இருப்பீங்க. நாம் இப்படி நடந்துட்டோமோ, நாம் இப்படி செஞ்சிட்டோமோ, நாம் இப்படி பண்ணதுனால இப்படி ஆகிடுச்சோ, அதாவது மற்ற பொறுப்புகளுக்கு மற்ற நடந்த சம்பவங்களுக்கு நீங்கள் உங்களை நீங்களே பொறுப்பாளியாக மாற்றிக்கிறது. நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஒரு கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது. அப்போ என்னன்னாக்கா இப்படி ஒரு சூழல் வர்றதுக்கு நம்ம ஒரு காரணமாக ஆகிட்டோமே அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு எதிரான மனிதராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னம்னா நீங்கள் எதையுமே போட்டு ரொம்ப அதிகபட்சம் உங்களுடைய அதிகபட்சம், ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், அதுவும் வளர்பிறை சந்திரன் தான். நீங்கள் அதுவும் புதன் சாரம் பெற்ற சந்திரனாக இருக்கார். அப்போ ஸ்மூத்தாக பேச கற்றுக்குங்க. அதிகபட்சம் 2ஆம் இடத்துக்கு அதிபதி பின் 12ல் போனதுனால உங்களுடைய வார்த்தைகள் பெருசாக எடுக்காது. நீங்கள் சொல்கிறத யாரும் கவனிக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது சொல்கிறது வேறு, நீங்கள் இப்படி எடு இப்படி இரு அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் இப்படி இருந்தால் பரவாயில்ல, இப்படி செஞ்சால் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? கைண்டாக அந்த கைண்ட்னஸ் 3ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் செய்வார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட எதெல்லாம் எதிராக வருதோ, உங்களுக்குன்னு துளைத்து எடுக்கக்கூடிய அம்புகளாக எதெல்லாம் வருதோ இதயத்தை, அதெல்லாமே மலர் மாலையாக உங்கள் கழுத்துக்குள்ளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் சிந்தனை தடுமாற்றமற்ற தன்மையில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அருமையான அழகான இந்த வைகாசி மாதத்தில் பலன்களை அதிரடி பலன்களை நிறைய எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய குழப்பமான மனநிலையும் எடுத்தம் கவுத்தம்னு சொல்லக்கூடிய பேச்சுக்களும் நீங்களே குழம்பி போய் அடுத்தவங்க வந்து தவறான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுத்துட்றீங்க. அது கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த மாதன்றது உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி 12ல் போகிறதோ, அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு அதிபதி சிந்தை எண்ணம் அதெல்லாமே சொல்லக்கூடியது, உங்களுடைய ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியது, அதெல்லாம் 12ஆம் இடத்துல போகிறதுன்றது நல்லதல்ல. அதுவும் புதன் வந்து கேது சாரம் பெற்றவராக இருக்கார். அதிகபட்ச விரக்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அந்த விரக்தியெல்லாம் நீங்கள் சும்மா ஏதாவது ஒரு ஆன்மீக தலத்துக்கு போங்க, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, எது பிடிக்குதோ அதை, இசையை பிடிக்குமா அதை ரசிங்க, ஏதாவது காற்றை பிடிக்குமா அதை ரசிங்க, ஏதாவது மொட்டை மாடியில் நின்று வேடிக்கை பாருங்கள். அதாவது சும்மா ஏதாவது யார்கிட்டையும் பேசாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் பேசாமல் மௌனமாக இருந்தீங்கனாலே இந்த வைகாசி மாதம் மிகப்பெரிய அனுகூலமான பலனை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா வேலை மாற்றம் ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர் திருப்பங்கள்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பலன்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா பியூராக 10ஆம் பாவம் தான் ஒர்க் பண்ண போகுது. 10ல் உங்களுக்கு ஆல்ரெடி சனி இருக்கார், உங்கள் யோகாதிபதியே. அதுவும் குருசாரம் பெற்று குருவும் உங்களுக்கு ஏதோ ஒரு தட்டை போய் ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு கௌரவம், அதாவது கௌரவம் அந்தஸ்து மரியாதை திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதம்ன்றது வைகாசி மாதன்றது ரிஷபராசி நேயர்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கூலாக டென்ஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதத்தை நீங்கள் அழகாக சர்வைவ் பண்ண முடியும், அழகாக கடக்க முடியும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறையோ அல்லது பதிலோ தெரியணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய பெயர் மற்றும் date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கேள்வியும் பதிவிடுங்க. நான் அதிலேயே உங்களுக்கு பதில் சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக, உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட்டாஸ்னாக்கா ஹாரோஸ்கோப் டீட்டெயிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க எடுக்கிறதுக்கு. அதிகபட்சம் ஏதாவது 1 or 2 times யாராவது இருந்தாங்கன்னா எடுப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் பதிவிட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான ப்ரீஃபான வாய்ஸ் ரெக்கார்டாக நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம்.